பரதேசி திரைப்படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவில அறிமுகமானவங்க தான் நடிகை ரித்திகா. இவங்க பிக் பாஸ் டூல கலந்துகிட்டு அந்த சீசன்ல டைட்டில் வின்னரும் ஆகியிருந்தாங்க. அதன் மூலியமா இவங்க நிறைய மக்கள் மனதுல இடம் பிடிச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து மெட்ராஸ், கபாலி, லெவன், டார்ச் லைட்னு பல திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. நடிகை ரித்திகாவுக்கு இப்ப முப்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த நிலையில இவங்க தனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு தான் ஒரு சில போட்டோஸ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. ரித்திகா தன்னுடைய பல நாள் காதலனான வினோத் லக்ஷ்மணன் என்பவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறாங்களா. அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் போட்டோஸை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி கைத்தளம் பற்றன்னு கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து ரித்திகாவுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளியின் மூலியமா பிரபலமான பவித்ரா சில நாட்களாகவே ரொம்பவே ஒல்லியா காணப்படுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க போட்டிருந்த ஒரு வீடியோவுல ஏன் இவ்வளோ ஒல்லியா பல்லி மாதிரி ஆயிட்ட, நல்லா சாப்பிடுன்னு பலரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பவித்ராவே எனக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அதனாலதான் நான் வெயிட் ரொம்ப கம்மி ஆயிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் அவங்க சொல்லி கூட சில பேர் அவங்களுடைய வீடியோஸ்ல ஏன் ஒல்லியா பல்லி மாதிரி இருக்க, சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் தான் போடன்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த மாதிரி கேட்கிறவங்களுக்கு பதில் அளிக்கிற விதமா ஒரு சில கமெண்ட்களுக்கு பவித்ரா ரிப்ளை பண்ணிருக்காங்க. அந்த கமெண்ட்ல பவித்ராவுடைய ஃபேன் ஒருத்தவங்க அவங்களுடைய அப்பேரன்ஸ் வேணா சேஞ்ச் ஆயிருக்கலாம், அவங்களுடைய கேரக்டர் அப்படியே தான் இருக்கு, ஆல்வேஸ் நீங்க ஒரு நல்ல உள்ளம்னு பவித்ராக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. பவித்ராவும் அவருக்கு ரிப்ளை பண்ற விதமா thank you, அதுதான் முக்கியம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.